Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. வீட்டில் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த சைடிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு, சப்பாத்தி ரொட்டிக்கு, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸுக்கெலாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் கிரேவியை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த biryani kathirikai gravy சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயை நல்லா சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளில் கல் மண் தூசி இல்லாமல் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது ஒரு 3 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ எள்ளு நல்லா வறுபட்டதும் இதில் 3 டீஸ்பூன் போல் வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ எள்ளோட சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு இந்த வேர்க்கடலையே அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 30 செகண்டுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் 3 டீஸ்பூன் போல் எண்ணெய், 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்து இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ கத்திரிக்காய், பிஞ்சான கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா சுவையாக இருக்கும். கத்திரிக்காயினுடைய காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேல் பகுதியில் 4ஆக கீறி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கீறிட்டு முழுசாக சேர்த்துக்குங்க கத்திரிக்காவை. கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்க்கும் போது சொத்தை இல்லாமல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. 25 கிராம் புளியை வந்து 50 ml தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தாங்க புளி எடுத்திருக்கேன். இப்போ புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம எள்ளையும் வேர்க்கடலையும் வறுத்தம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த பேஸ்ட்டை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு கிரேவியை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க வச்சாச்சுங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த biryani kathirikai gravy. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே சுவையில் இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு, ரொட்டிக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் இந்த biryani kathirikai gravy ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.